அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சிக்கன் பிரியாணி recipe தான் பார்க்க போகிறோம். இது வந்து என்னோடய கோ சிஸ்டர் சொல்லி கொடுத்தது, அவங்களோட சிக்னேச்சர் recipe. ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Welcome to Sami vlogs. 300 gram நான் வந்து சிக்கன் எடுத்திருக்கிறேன். அதே அளவு 300 கிராம் வந்து நான் 24 கேரட் பிரியாணி அரிசி அதை கழுவி நல்லா 3 தடவை அலசிட்டு நான் எடுத்து வச்சு ஊற வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு கல்பாசி, 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 அன்னாசிப்பூ, 4 கிராம்பு, ஒரு பச்சை மிளகா. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கூட காரம் வேணால் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா மல்லி. இப்போ வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு நம்ம கழுவி வச்சுருந்த புதினா மல்லியும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது கூட நம்ம எடுத்து வச்ச ஸ்பைசஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து இதை நல்லா நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொர கொரப்பாக வேணாலும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு கொர கொரப்பாக வேணாங்கிறதுனால நான் வந்து நல்லா பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் நான் வந்து ஒரு கப் அளவு நான் வந்து தயிர் எடுத்திருக்கேன். நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து ஊறட்டும். இந்த பிரியாணிக்கு தேவையான வெங்காயம் வந்து 150 கிராம் வெங்காயம், 150 கிராம் தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒரு சட்டியில் 100 கிராம் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானோன்னா ஒரு பிரிஞ்சலை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் மட்டும் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு வாசம் நல்லா போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து தக்காளியை நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளியும் நல்லா வந்து மசிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மூடி போட்டு கூட நீங்கள் வந்து மூடி போட்டு வேக விட்டுக்கோங்க. இப்போது நான் வந்து ரைஸ் தனியாக வடித்து எடுக்க போகிறேன். அதுக்காக வந்து நான் தனியாக ஒரு சட்டியில் தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது இது கூட கொஞ்சமாக ஸ்பைசஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு பிரிஞ்செல்லாம் ஒரே ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பட்டை மட்டும் எடுத்திருக்கேன். இது கூட அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது இந்த சைடு நல்லா தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த அந்த மசாலா, சிக்கன் மசாலாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கலருக்காக நான் வந்து காஷ்மீர் சில்லி பவுடரை சேர்த்துருக்கேன். அது கூட நீங்கள் வந்து நல்லா ஸ்பைசஸ் வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இதையும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் வந்து மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இப்போது தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவு நம்ம வந்து சமையல் எண்ணெயை விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ அரிசியும் போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரொம்ப வேக விடாமல் அரை வேக்காடில் வந்து நம்ம அந்த அரிசியை நம்ம வந்து சமைச்சு எடுத்துக்கலாம். இப்போது சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வடித்து வச்சுருந்த ரைஸு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா மல்லி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் வந்து கீ சேர்த்துக்கோங்க. புதினா மல்லி ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் நம்ம வந்து அப்படியே வேக விட்டுறலாம். அவ்வளோதான், பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.